Chennai Royapuram pencil factory Bhojarajan Nagar இரண்டாவது தெருவில் தமிழக வெற்றிக் கழகம் மகளிரணி 53வது வட்டத்தில் காலை சிற்றுண்டி பொதுமக்களுக்கு வழங்கினர். பொதுச் செயலாளர் புசியன் ஆனந்த் எக்ஸ்எம்எல்ஏ வழிகாட்டுதலின்படி வடசென்னை தெற்கு மாவட்ட தலைவர் கட்பிஸ் கே விஜய் முன்னிலையில் அப்பகுதி பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி 53வது வட்ட மகளிரணி வட்டப்பகுதி செயலாளர் ராஜேஸ்வரி ஏற்பாட்டில் மகளிரணி சார்பாக காலை சிற்றுண்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் ஏஜி கோபால், பச்சையப்பன், தியாகராஜன், ரமேஷ், ராஜா, ஷியாம், ரமேஷ், ராயபுரம் பகுதி தலைவி சுதா பசுபதி, பகுதி பொருளாளர் விமலா, துணைத் தலைவி சரண்யா, துணைச் செயலாளர் உமா, மோகனா, சண்முகப்பிரியா, லதா, மஞ்சு மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், கழக தோழிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஓ, ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி, தளபதி, நீதான், நீதான். அன்பு தலைவா, வெற்றி நமக்கே.